Welcome to Bala cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாருதிக்கில் சாரி ரெனால்ட்டில் டஸ்டர் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா RX set 110 BHP engine தான் இருக்குது. ஓனர் ரெண்டு ஓனர் வரும். இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,48,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 24/11/2025 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. எஃப்சி லைவில் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, ABS, air bag, ரெண்டு ஏர் பேக் வந்துடும், டச் ஸ்க்ரீன் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா இருக்குது, பார்க்கிங் சென்சார் இருக்குது, ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. டயர் பான் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 70% நல்லாயிருக்கும்னு இருக்காங்க. இந்த கார் பார்க்கணும் இடங்கள் மாதிரி இருந்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 37 B set 9505 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் ரெண்டு ஓனர், டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பல கார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you.